ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சட்னி அண்டு முருங்கைக்கீரை பொரியல் தாங்க. இது வந்து சரிவிகிதமாக எடுத்துக்கிற உணவு தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரத்த சோகையை தீர்க்கும். ப்ளஸ் வந்து பெண்களுக்கு ஏற்படுகின்ற இடுப்பு வலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய முருங்கைக்கீரையை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்க பாருங்கள். முருங்கைக்கீரை சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, வயிற்று வலி, எலும்பு பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சட்னியாக உள்ளதுங்க. இதை வந்து நம்ம வந்து காலப்போக்கில் வந்து நம்ம மறக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை வந்து மரத்துலேருந்து உடச்சிட்டு வந்துடுங்க. உடச்சிட்டு வந்து இந்த மாதிரி பூவு அண்டு தலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. முருங்கைக்கீரை தலையையும் இந்த மாதிரி உருவியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப அந்த குச்சியெல்லாம் ரிமூவ் பண்ணணுன்ற இதுவும் தேவையில்லைங்க. நார்மலாக உருவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிடுங்க. முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் வேகடிக்க போகிறேன். அதாவது கடலப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி வேக வச்சு நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து முருங்கைக்கீரையை வேக வைத்து எடுத்துக்கலாங்க. டூ த்ரீ விசில் விட்டிங்கனாவே கீரை வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. ஏன் வேக வச்சு செஞ்சு காமிச்சிருங்கன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது டீனேஜ் யங்கேஜ் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக அப்படியே கீரையை வந்து வேக வச்சு சாப்பிடும்போது டைஜஷன் ஈஸியாகிருங்க. பெரியவங்களுக்கு வந்து சீக்கிரமாக டைஜஷன் ஆகாது முருங்கைக்கீரை. அதனால் நான் வேக வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு அது வேகட்டுங்க. நெக்ஸ்ட்டு சட்னி எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையை வந்து ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கடலை பருப்பு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் வந்து பத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ப்ரௌனிஷாக ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வந்து உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வ வ வறுக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஒரு பத்து ஆட் பண்ணிக்கோங்க. தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள கொழுப்பு பகுதியை குறைக்குங்க. தொப்பை இது போன்ற பிரச்சனையை சரி செய்யுங்க. பூண்டு வந்து ரொம்ப நல்லதுங்க. சமையல் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கிங்களா. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு நாலு பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆன ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக, அதாவது பெரிய சைஸு லெமன் சைஸ் இல்லாமல் சின்ன லெமன் சைஸில் நம்ம புளியை வந்து சேர்த்துக்கிறோம்.
துருகிய தேங்காய் வந்து ஒரு மூடி சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா வதங்கி வந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து உணவுல தினசரி சரிவிகித அளவாக எடுத்துக்கலாங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க, ரொம்ப நல்லதுங்க. பெனிஃபிட்டான மூ கீரைகளிலே முருங்கைக்கீரை தானே பெஸ்ட்டுங்க. கல்லுப்பு வந்து ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கோம் அந்த சட்னிக்கு, அதனால் நீங்கள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கி சுருண்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கிறோம். இது சட்னிக்கு தேவையான தயார், சட்னிக்கு அரைக்கிறதுக்கு தயாருங்க. இது வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க முடியுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து முருங்கை பொரியல், அதாவது முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்றதை காமிச்சிருக்கேன் பாருங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்துக்கோங்க. அதில் வந்து வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணி எப்படி செய்யுறதுன்றதை காமிச்சிருக்குவேன். இது வந்து சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்குங்க முருங்கைக்கீரை. ஃபஸ்ட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் வந்து டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆயில் நல்லா சூடாகணும். கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பூண்டு வந்து ஒரு பத்து பூண்டு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து காய்ந்த மிளகாய் வந்து ஒரு பத்து கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்ல நல்லதுங்க. பெரிய வெங்காயத்தை தவிர்த்து நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க, குளிர்ச்சி தருங்க வெயிலுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேக வைத்து எடுத்து வைத்த கீரையை வந்து தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம கீரையை மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. முருங்கைக்கீரை தண்ணியை வந்து ரசம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் ரசம் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம், நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லிங்க்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏ ஆல்ரெடி தூள் உப்பு கல் உப்பு ஆட் பண்ணி தான் நம்ம கீரை வேக வை வேக வைத்து எடுத்துருக்கோம். அதனால் லாஸ்ட்டாக பொரியலுக்கு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து பொரியலை வந்து முடிச்சிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய தேங்காய் வந்து துருகிய தேங்காய் பூ வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். முருங்கைக்கீரை வந்து பெண்கள் வந்து பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முருங்கைக்கீரைன்னு சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உடல் வலி, உடல் சோர்வு, ப்ளஸ் வந்து எலும்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை இதெல்லாம் சரி செய்யக்கூடியது தாங்க முருங்கைக்கீரையே. முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாதாந்திரம் ஏற்படும் பீரியட்ஸ் வலியிலிருந்து இந்த வயிற்று வலி, இடுப்பு வலி, ப்ளஸ் வந்து நீர்க்கட்டிகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரி செய்யுதுங்க. ப்ளஸ் வந்து சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து தினசரி அன்றாடம் வாழ்வில் வந்து சரிவிகித உணவாக நம்ம எடுத்துக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளமே வராதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சட்னி எப்படி அரைக்கலான்றதாங்க ஆற வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றி நான் வந்து ஆற அரைச்சி காமிச்சிருக்கேன். அது எப்படி அரைக்கிறதுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைக்கும் போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைப்போம். அந்த மாதிரி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சிருங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டைம் அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சமாக, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக் இதாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கரெக்டான பதத்தில் ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்து வந்து எடுத்து வச்சாச்சுங்க. தாளிப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம் சட்னிக்கு, முருங்கைக்கீரை சட்னிக்கு.
தாளிப்புக்கு ரெடி பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு வந்து டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு ப்ளஸ் வந்து கடலை பருப்பு மிக்ஸ் ஆனது கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க தாளிப்புக்கு. கடுகு நல்லா பொரிய விடுங்க. அந்த ஸ்டேஜில் கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணி நம்ம சட்னியில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சட்னி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேறு லெவலும் இருக்குங்க. செம்மையாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ஆரோக்கியமான ச சமையல்கள் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்னியில் வந்து சீரகம் லைட்டாக ஆட் பண்ணி சேர்த்து செஞ்சு கொடுங்க. அப்போ தான் வந்து பெரியவங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகுங்க. இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த முருங்கைக்கீரை சட்னி அண்ட் முருங்கைக்கீரை பொரி பொரியல் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி டூ டைம்ஸ் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாங்க. ஆரோக்கியமான உணவை வந்து சரிவிகிதமாக நம்ம சாப்பிடும்போது ஹெல்த்தி சீராகும், உடல் நலம் சீராகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.